மலர்ந்த முகத்தோடு இந்த அரங்கத்திற்கு வரவேற்புரை ஆற்றுவதற்காக வேண்டி மக்தூமியா அரபிக் கல்லூரியினுடைய துணை முதல்வர் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் காரி நிசார் அலி நூரானி ஹசரத் அவர்கள் இப்போது உங்கள் முன்னிலையில்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين، أما بعد. எல்லா புகழும் புகழ்ச்சியும் இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹு தாலாவுடைய மாபெரும் கிருபையால் மஹ்தூமியா அரபிக் கல்லூரி இந்த மீலாது விழா சீரோடும் சிறப்போடும் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த மீலாது விழாவை கபூல் செய்வானாக. ஆமீன். பொதுவாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனிலே 25 நபிமார்களினுடைய பெயரை குறிப்பிட்டு சொல்லி காட்டுகிறான். அதிலேயும் சில நபிமார்களை குறித்து சொல்லி காட்டுகிற போது, இந்த நபிமார்கள் இந்த குணத்திற்கு சொந்தக்காரர்கள், இந்த குணத்திற்கு ஒப்பானவர்கள், இந்த குணத்திற்கு உருவிடமானவர்கள் என்றெல்லாம் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதிலேயும் குறிப்பாக சொல்லி காட்டுகிற போது நபீனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இவர்களெல்லாம் பொறுமைக்கு உருவிடமாக விளங்கினார்கள். பொறுமைக்கு உருவிடமாய் விளங்கி பொறுமையாளியாக அவர்கள் வாழ்க்கையை கழித்தார்கள் என்று அல்லாஹ் பறைசாட்டுகிறான். அதே போல நபீனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தை சொல்லி காட்டுகிற போது அவர்களுக்கே உரித்தான குறிப்பான ஒரு குணத்தை சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்விடத்திலிருந்து ஏதாவது ஒரு உதவி வந்து விட்டது என்று சொன்னால் உடனே அவர்கள் நன்றி பாராட்டுவார்கள். இது அவர்களுக்கு உரித்தான குணம். அதே போல நபியினா மூசா அலைஹிஸ்ஸலாத்தை சொல்லி காட்டுகிற போது அல்லாஹ் எப்படி சொல்லுவான்? வதுகுர் ஃபில் கிதாபி மூசா இன்னஹு கான முஹ்லஸன் வ கான ரசூலன் நபியா. அவர் உள தூய்மை உள்ளவராக, உள தூய்மை கொண்ட குணமுள்ளவராக வாழ்ந்தார் என்று அல்லாஹ் பறைசாட்டுகிறான். இப்படி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், பொதுவாக நிறைய நபிமார்களை குறித்து, அதுவும் குறிப்பாக அவர்களுக்கே உரித்தான குணத்தை, தனிப்பட்ட குணத்தை குறித்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். ரப்புல் ஆலமீன் நபிகள் பெருமானார் நமது முத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து சொல்லி காட்டுகிற போது அல்லாஹ் அழகாக சொல்லி காட்டுகிறான். வ இன்னக லஅலா குலுக்கின் அதீம். நிச்சயமாக உலகத்தில் எத்தனை குணங்கள் இருக்கிறதோ, எத்தனை குணங்கள் உலகத்தில் இருக்கிறதோ அத்தனை குணத்திற்கும் நபியே நீங்கள் சொந்தக்காரர்கள், நீங்கள் உயர்ந்த குணத்தின் மீது நீங்கள் இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் நபி அவர்களை குறித்து சொல்லி காட்டுகிறார் என்று சொன்னால், அவர்களின் பெயரால் இன்றைக்கு நாம் மீலாது விழா எடுக்கிறோம், அவர்களை பற்றி பேசுகிறோம், அவர்கள் மீது நாம் ஸலவாத்து சொல்கிறோம், அவர்களின் வாயிலாக இன்றைக்கு நாம் புகழ் பாடல் பாடுகிறோம் என்று சொன்னால், இதுவெல்லாம் நபி அவர்கள் கண்டிப்பாக அதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், நம்முடைய இந்த பேச்சை எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இது மாத்திரம் மட்டுமல்ல, நாளை மறுமை நாளிலே சொர்க்கத்திலே சொர்க்கம் என்று சில பேரை முடிவு செய்யப்பட்டிருப்பான் அல்லாஹ். சில பேர்த்துக்கு அல்லாஹ் சொர்க்கம் என்று முடிவு செய்யப்பட்டிருப்போம். அந்த முடிவு செய்யப்பட்ட அந்த சொர்க்கவாசிகள் வாயிலின் முன்னால் நின்று கொண்டு எப்பொழுது அந்த கதவு திறக்கப்படும், நாம் உள்ளே போகலாம் என்று எத்தனிப்பார்கள். அந்த சமயத்திலே ஒரு சப்தம் சொர்க்கத்திலிருந்து வரும். ஒரு மனிதர் உள்ளே வருவதற்கு முன்னால் நீங்கள் உள்ளே செல்ல முடியாது. ஒரு மனிதர் உள்ளே வருவதற்கு முன்னால் உங்களால் உள்ளே செல்ல முடியாது, என்னுடைய கதவு திறக்காது என்று சொல்லும். அப்பொழுதுதான் அதனுடைய விவரம் சொல்லப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த பிறகுதான், அவர்கள் முதலாவதாக சொர்க்கத்திலே கால் வைத்த பிறகுதான் உங்களுடைய அந்த கதவு திறக்கப்படும் என்பதாக இந்த சொர்க்கவாசிகளுக்கே சொல்லப்படும் என்று சொன்னால், அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொன்னாங்க, வ அன அவ்வலு மை யதுகுலுல் ஜன்னா, நான் தான் சொர்க்கத்தில் நுழையக்கூடியவர்கள் முதலாமவன். ஆனா வலா ஃபஹர், அந்த விஷயத்தை எனக்கு பெருமை கிடையாது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே அவர்களுக்காக வேண்டி இந்த மீலாது விழா எடுப்பது ஒரு சால சிறந்த செயல். அல்லாஹ் இந்த விழாவை கபூல் செய்வானாக. இன்னும் அதிகம் அதிகமாக வருடா வருடம் நடத்துகிற பாக்கியத்தை அல்லாஹ் இந்த மஹ்தூமியா அரபிக் கல்லூரி கொடுப்பானாக என்ற துஆவோடு இந்த மீலாது விழாவிற்கு தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய துணை மஹ்தூமியா அரபிக் கல்லூரியுடைய துணைத் தலைவர் அல்ஹாஜ் SSA Mushtaq Ali Sahib அவர்களையும், செயலாளராக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய ஜனாப் கே அக்பர் அலி அவர்களும், ஜனாப் நாசர் ஹுசைன் துணை செயலாளர் மஹ்தூமியா அரபிக் கல்லூரி அவர்களையும், அதே போல தொகுப்புரை சிறந்த முறையிலே செய்து கொண்டிருக்கக்கூடிய நா மைதீன் பிச்சை சாஹிப் அவர்களையும், அதே போல கிராத் ஓதிய கீதம் இசைத்த மாணவர்களையும், வாழ்த்துரை வழங்க இருக்கிற நகர ஜமாத் உலமாவுடைய தலைவரும் மத்ரஸா ஃபைசுல் பாக்கியாத் மத்ரஸாவினுடைய கலை சாலையினுடைய ஸ்தாபகருமான மௌலானா மௌலவி அல்ஹாஜ் ஹசரத் கிபிலா அவர்களையும், துவக்க உரை நிகழ்த்த இருக்கிற மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் எஸ்.எஸ். முகமது இல்யாஸ் தீன் பாக்கவி ஹதரத் அவர்களையும், சிறப்புரை நிகழ்த்த இருக்கிற மௌலானா மௌலவி ஃபவுஸ் அப்துல் ரஹீம் பாக்கவி ஹசரத் அவர்களையும், அதே போல சிறப்புரை சிறந்த முறையிலே நல்லதொரு கருத்தை தர இருக்கிற மன்பலுல்லா நாசிர் அவர்களையும், அதே போல கடைசி நன்றியுரை நிகழ்த்த இருக்கிற மஹ்தூமி அரபிக் கல்லூரி இணை நாசிர் மௌலானா மௌலவி முகமது Ikramullah makdumi ஹஜரத் அவர்களையும், கடைசியாக துவாவாக இருக்கிற மௌலானா மௌலவி அப்துல் காதிர் ஜீலானி ஃபைசி ஹசரத் அவர்களையும், இன்னும் இங்கு வந்திருக்கிற அனைத்து மக்களையும், ஆண்டோர்களையும், சான்றோர்களையும், சிறார்களையும், தாய்மார்களையும், உங்கள் நல்லுள்ளங்கள் அனைவர்களையும் மஹ்தூமி அரபுக் கல்லூரியின் சார்பாக மரஹபன் அஹ்லா வசஹ்லா, வருக வருக என்று வரவேற்று இந்த வரவேற்புரைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.